தியாகராஜா கலைரூபன் என்கின்ற கிராம சேவையாளருக்கு இந்த இடர் வந்த வேளையிலே பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் தாக்கியதான ஒரு முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. போலீசார் அந்த முறைப்பாட்டு சம்பந்தமான தகவலை மன்றுக்கு முற்படுத்தி இருந்தார்கள். சென்ற தடவை நான் நீதிமன்றத்துக்கு வந்து இந்த சந்தேக நபரை கைது செய்து முற்படுத்துவதற்கு போலீசார் கால அவகாசம் கேட்டு இந்த வருஷம் ஜூலை மாதம் வரைக்கும் நேரம் கேட்டிருந்தார்கள். ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கண்டுபிடிப்பதற்கும் கைது செய்வதற்கும் அவ்வளவு காலம் தேவையில்லை என்பதை நான் சுட்டிக்காட்டின பிறகு இன்றைய தினம் அதற்கென்று குறிக்கப்பட்டிருந்தது. இன்று நீதிமன்றத்துக்கு நாங்கள் முன்னரே குறிக்கப்பட்ட திகதி இன்று நீதிமன்றத்துக்கு வந்தபோது சந்தேக நபரான இளங்குமரன் அவர்கள் நீதிமன்றத்திலே சமூகமாய் இருக்கவில்லை. ஆகவே அவருக்கு எதிராக பிடிபிராந்து கொடுக்குமாறு நாங்கள் மன்றத்திலே விண்ணப்பம் செய்தோம். போலீசார் மன்றுக்கு அறிவித்த தகவல் என்னவென்றால், இந்த இடைப்பட்ட காலத்திலே திரு இளங்குமரன் போலீசுக்கு வந்து போலீஸிலே ஒரு வாக்குமூலத்தையும் பதிவு செய்து போலீஸ் பிணையிலே செல்வதற்கு தாங்கள் அனுமதித்திருக்கிறார்கள் என்று போலீசார் சொன்னார்கள். அப்படி அவரை போலீஸ் பிணையிலே செல்ல அனுமதிக்கிற போது நீதிமன்ற திகதி ஜனவரி 16ஆம் தேதி என்பதை அவருக்கு தெளிவாக தாங்கள் சொல்லி இருப்பதாகவும் மன்றுக்கு அறிவித்தார்கள். ஆகவே இன்றைக்கு நீதிமன்றத்துக்கு வர வேண்டிய திகதி பிணையிலே செல்ல அனுமதிக்கிற போது, அது நீதிமன்ற பிணையாக இருக்கலாம், போலீஸ் பிணையாக இருக்கலாம், பிணையிலே செல்ல அனுமதிக்கிற போது பிரதானமான அதற்கான நிபந்தனை அடுத்த திகதி நீதிமன்றத்திலே சமூகமாக இருப்பேன் என்பது மட்டும்தான். ஆகவே அந்த ஒரு நிபந்தனை, நீதிமன்றத்திலே 16ஆம் தேதி சமூகமாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்ட நிபந்தனையை மீறி இதை நீதிமன்றத்தை அவமதிக்கிற செயலாக கூட கருதலாம். அவர் நீதிமன்றத்துக்கு வராமல் இருந்த காரணத்தினாலே சாதாரணமாக எந்த நபருக்கும் எதிராக செய்யப்படுகிற ஒரு அடுத்த கட்ட நகர்வு தான் பிடிவிராந்து வழங்குவது. ஆகவே சட்டம் சகலருக்கும் சமன் என்று சொல்லுகிற இந்த ஆட்சியிலே சட்டம் சகலருக்கும் சமமாக பிரயோகப்படுத்தப்பட வேண்டும். ஆகையினாலே இன்றைக்கு மன்றுக்கு வர வேண்டும் என்று தெரிந்திருந்தும் அதற்காக பிணை வழங்கப்பட்ட நிலையிலும் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் நீதிமன்றத்துக்கு வராத காரணத்தினாலே அவருக்கு எதிராக நாங்கள் பிடிவராந்து கோரியிருக்கிறோம். ஒரு குறுகிய திகதியை தருமாறு இன்றைக்கு நீதவான் விடுமுறையிலே நிற்கிற காரணத்தினாலே அவர் சார்பாக அந்த கடமைகளை பொறுப்பேற்று நடக்கிற சிரேஷ்ட சட்டத்தரணி அவர்கள் ஒரு குறுகிய தினத்தை தருமாறு கேட்டார். வருகிற வாரம் 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இந்த வழக்கு மன்றிலே கூப்பிடப்பட இருக்கிறது.